வங்கக்கடலில் உருவான புயல் இன்று சென்னைக்கும் புதுவைக்கும் இடையே கரையை கடக்கிறது. இதனால் சென்னையில் நேற்று இரவு தொடங்கி இன்று அதிகாலை வரை பலத்த மழை பெய்து வருகிறது. மழை ஒரு பக்கம் இருக்க காற்றின் வேகமும் அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக சென்னை விமான நிலையம் இன்று தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. ஏற்கனவே இண்டிகோ விமானங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்துள்ளது. அதேபோல சென்னையில் தரையிறங்க வேண்டிய அனைத்து விமானங்களும் நீண்ட நேரம் வானில் வட்டமடித்துக் கொண்டே இருந்தது. இதனையடுத்து சென்னைக்கு வந்து சேர வேண்டிய 12 விமானங்களும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்துள்ளது. விமான ஓடுபாதையில் மழைநீர் கடல் போல் சூழ்ந்திருப்பதால் விமான நிலையம் இன்று தற்காலிகமாக மூடப்படுவதாக தற்போது அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. சென்னை விமான நிலையமானது மாலை 5 மணி வரை எந்தவித விமானங்களும் இயக்கப்படாது என்று விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆனால் புயல் இரவுதான் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் விமான நிலையம் மூடும் நேரம் மேலும் அதிகரிக்கப்படலாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் குவைத்திலிருந்து புறப்பட வேண்டிய விமானம் சென்னையில் நிலவியுள்ள மோசமான வானிலை காரணமாக தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்த பிறகு தரையிறங்கியது என்ற கூடுதல் தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது. இதனால் இந்தியா வளைகுடா மற்றும் உலக நாடுகளில் வசிக்கின்ற யாராக இருந்தாலும் இன்றும் நாளையும் சென்னை விமான நிலையம் வழியாக பயணிக்கும் நபர்கள் நீங்கள் என்றால் பயணச்சீட்டு எடுத்துள்ள விமான நிறுவனங்களை தொடர்பு கொண்ட பிறகு மட்டுமே பயணத்தை துவங்குவது சிறந்தது. இதனால் தேவையற்ற இன்னல்களை நீங்கள் தவிர்க்க முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.